வயிற்றில் பிடித்து இழுக்கும் வலி காரணமாகத்தான் விதுவேட்டன் வந்து அழைத்த போதும் நேராக ஒரு பார்வை பார்க்கக்கூட முடியவில்லை. திருமணம் இன்றுதானே முடிந்தது. இப்போதே புதுப்பெண் அந்த புறத்தை பூட்டிவிட்டாளா? வெளியே இருந்து முணுமுணுப்புகள் கேட்க முடிந்தது. விது, நீ லட்சுவை இங்கே அழைத்து வா. அண்ணனும் அண்ணியும் போகப் போகிறார்கள். அப்பா மீண்டும் விதுவேட்டனை அறைக்குள் அனுப்பிக் கொண்டிருந்தார். என்னடி உனக்கு ஆயிற்று? உடம்பு சரியில்லையா? விதுவேட்டன் நெற்றியில் கை வைத்து பார்த்து கொண்டிருந்தார். தெரியவில்லை எப்படி சொல்வது என்று. எதிர்பாராத தேதியில் மீண்டும் மாதவிடாய் வந்துவிட்டது. கையில் எதுவும் தயாராக வைத்திருக்கவில்லை என்ற கவலை வேறு. அதற்கிடையில் இந்த தாங்க முடியாத வயிற்றுவலி. உயிர் போவது போல் தோன்றியது. நான் ஒன்றும் பேசாமல் மீண்டும் தலையணையில் முகத்தை புதைத்து படுத்தேன். அணிந்திருந்த திருமணப் புடவையில் பாதி சிவப்பாக பரவியிருந்தது. யாரிடம் ஒரு வார்த்தை சொல்வது? திருமணம் நிச்சயிக்கப்பட்ட பிறகு விரலில் எண்ணக்கூடிய அளவு முறை மட்டுமே விதுவேட்டன் என்னை அழைத்திருந்தார். நேரில் பார்க்க வரவே இல்லை. அவர் ஒரு கடினமான மனிதர் என்று அப்போதே புரிந்து கொண்டிருந்தேன். இப்படிப்பட்ட விஷயங்களை வெளிப்படையாக பேசினால் என்ன பதில் வரும் என்று நிச்சயமில்லை. எனக்கு எனக்கு உடம்பு சரியில்லை. கடுமையான தலைவலி. ஒருவாறு சமாளித்து சொல்லிவிட்டு நான் புரண்டு படுத்தேன். வெட்கத்தாலோ களைப்பாலோ நான் மிகவும் தளர்ந்து போயிருந்தேன். விருந்தினர்களையெல்லாம் ஏதோ காரணங்கள் சொல்லி அப்பாவும் விதுவேட்டனும் தவிர்ப்பதை கதவின் இடைவெளி வழியாக பார்க்க முடிந்தது. இப்போது எனக்கு மிகவும் வேண்டியது அம்மாவின் இருப்பு மட்டுமே. வலியில் துடிக்கும்போது அருகில் உட்கார்ந்து மெதுவாக முடியைத் தடவி அம்மா உறங்க வைப்பது எப்படி என்று இப்போதும் எனக்கு ஒரு ஆச்சரியமான ரகசியமாகவே இருக்கிறது. அப்பாவும் இரண்டு ஆண் பிள்ளைகளும் மட்டுமே உள்ள வீடு. எத்தனை மாமியாரோ அண்ணியோ என்று சொன்னாலும் ஒரு பெண் இருந்தால் இவளை தனியாக அங்கு அனுப்புவதற்கு பாதி கவலை தீர்ந்திருக்கும். திருமணம் நிச்சயிக்கப்பட்ட பிறகு அம்மா சொன்ன வார்த்தைகள் திடீரென நினைவுக்கு வந்தன. ஒரு பெண் இருந்தால்தான் வீட்டுக்கு ஒரு செல்வம் வரும் என்று நினைத்துதானே அவர்கள் நம் பெண்ணை கேட்டு வந்தார்கள். நீ இனி குறை கூறாமல் இரு சாரதே நல்ல உறவு. லட்சுவுக்கு விதுவை விட சிறந்த பையனை கிடைக்காது, அதை நீ உறுதியாக நம்பு. அப்பா பெருமையாக சொன்ன வார்த்தைகள் கண்களில் இருட்டு கவியும் போல தோன்றியது. எனக்கும் அதுதானே விருப்பம். ஆண் பிள்ளைகளுக்கு தாய்மார்கள் மீது இயல்பாகவே பாசம் அதிகமாக இருக்கும். இங்கு இப்போது எனக்கு கிடைக்க வேண்டிய அன்பை பகிர்ந்து போகும் பயமும் வேண்டாம். தவறாகப் போய்விட்டதோ என்று ஒரு கணம் சந்தேகம் தோன்றியது. சொந்த வீட்டில் மாறிப்படுக்கும் பழக்கம் இங்கு இப்போது எப்படி இருக்கிறது என்று தெரியவில்லை. படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் அளவுக்கு சக்தி இல்லாமல் போயிருந்தது. வீட்டில் அம்மாவின் முன் நான்கு சுவர்களும் உடையும் அளவுக்கு கத்தி எழுவது வழக்கமான நான் இப்படி வலியை அடக்கி பிடிப்பது எப்படி என்று நினைத்து ஒரு கணம் திகைத்தேன்.
படுக்கையின் அடியில் மறைத்து வைத்திருந்த பெட்ஷீட்டை மெதுவாக நகர்த்திய போதுதான் விதுவேட்டன் மீண்டும் உள்ளே வந்தார். நீ என்ன செய்கிறாய்? அருகில் வந்து என் கையை பிடித்து கேட்கும்போது நேராக நிற்க முடியாமல் நான் விழ ஆரம்பித்திருந்தேன். ஒரு கையால் என்னை தாங்கி மறு கையால் ஜக்ரிலிருந்து தண்ணீரை எடுத்து வாயில் ஊற்றிக் கொடுத்தார். லட்சு, நீ படுக்கையில் படுத்தால் போதும். வேண்டாம், அது சரியாகாது. நான் வெட்கத்துடன் சொல்லி முடித்தேன். பிடிவாதம் செய்யக்கூட உன்னால் முடியவில்லை. தற்காலம் இங்கேயே இரு, நான் இப்போது வருகிறேன். தனியாக என்னை அங்கே உட்கார வைத்துவிட்டு விதுவேட்டன் போனபோது மீண்டும் தனிமையாக உணர்ந்தேன். இந்த நிலையில் யாராவது ஒருவரின் அருகாமை எனக்கு மிக அவசியமாக இருந்தது. பிறந்த வீட்டுக்கு திரும்பி ஓடிப்போக ஒரு கணம் மிகவும் ஆசைப்பட்டேன். ஒன்றையும் வெளிப்படையாக சொல்ல முடியாத நிலை எவ்வளவு பயங்கரமானது. மீண்டும் தலையணையை வயிற்றோடு அணைத்து கதறிக்கொண்டிருந்தேன். அழுது அழுது எப்போது மயங்கி விழுந்தேன் என்று தெரியவில்லை. அருகில் ஒரு உஷ்ணம் தட்டிய போதுதான் தூக்கம் விட்டது. நீ விழித்து விட்டாயா? வந்தபோது நீ தூங்கிவிட்டிருந்தாய். அதனால் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று நினைத்தேன். இது என்ன? ஆவி பறக்கும் கண்ணாடி கிளாஸை பார்த்து நான் கேட்டேன். காஃபியில் எலுமிச்சை சாறு பிழிந்தது. இந்த நேரங்களில் அம்மாவுக்கு அப்பா இப்படி கொடுப்பதை பார்த்திருக்கிறேன். நீ இதை குடித்துப் பார். களைப்பு ஓரளவு மாறும். எந்த உணர்ச்சி மாற்றமும் இல்லாமல் விதுவேட்டன் அதை சொல்ல நான் தலைகுனிந்து உட்கார்ந்தேன். கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், ஆனாலும் பரவாயில்லை. என் கையை இறுக்கி பிடித்துக்கொண்டு ஒரே மடக்கில் குடித்துவிடு. காஃபி கொடுத்துவிட்டு போகும்போது அப்பாவின் கையில் எரிச்சலை பார்த்திருக்கிறேன். அருவருப்புடன் அம்மா மருந்தையும் இந்த பொடியையும் குடிக்கும்போது அப்பாவின் கை அம்மாவின் நகங்களுக்கு இரையாகியிருக்கிறது. மிக இலகுவாக விதுவேட்டன் அதை சொல்லும்போது என் வலியின் பாதி பாரமும் மெல்ல தளர்வது போல தோன்றியது. உனக்கு முதுகுவலி இருக்கிறதா? திடீரென வந்த கேள்வியை கேட்டு காஃபி தொண்டையில் ஏறவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மெதுவாக மெதுவாக குடி. மெல்ல வந்து என் நெற்றியில் கையால் தட்டினார். அம்மாவுக்கு அப்படி இருக்கும். நானும் கிச்சுவும் சேர்ந்து தேய்த்து விடுவோம். அப்போதெல்லாம் எங்களுக்கு இப்படி செய்ய வேண்டியது ஏன் என்று கூட தெரியாது. அம்மா அழும்போது நானும் கிச்சுவும் சேர்ந்து அழுவோம். இவ்வளவு நாள் என்னுடன் பேச தயக்கம் காட்டியவரா இப்படி பதில் சொல்ல இடம் தராமல் பேசுகிறார் என்று ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்தேன். எனக்கு பதினேழு வயது இருக்கும்போது அம்மாவின் மரணம் நிகழ்ந்தது. கிச்சுவுக்கு பதிமூன்று. இன்னும் சொல்ல வேண்டியவை எவையோ விட்டுவிட்டு அம்மா போனபோது என்னை விட அதிகம் தளர்ந்தது அப்பாவும் கிச்சுவும் தான். அம்மா போன பிறகு அந்த இருப்பை என் சுற்றிலும் உணர நான் எவ்வளவோ ஆசைப்பட்டிருக்கிறேன். உன்னை முதல் முறையாக பார்க்க வந்தபோது எனக்கு அம்மாவின் ஒரு மணம் உணரப்பட்டது. உண்மையைச் சொன்னால் உன் முகத்தை கூட நேராக பார்க்கவில்லை. வெறுமையான கிளாஸை மேசையில் வைக்கும்போது சூடு நீர் நிரப்பிய வாட்டர் பேக்கை கையில் எடுத்திருந்தார். அங்கு வை, நான் செய்கிறேன். மீண்டும் வெட்கம் என்னை தேடி வந்தது. புதப்புக்குள் ஒதுங்கி உட்கார முயன்ற என்னை அவர் வெளியே இழுத்து வைத்தார். புடவை மாற்றி வயிற்றில் கைகளை அழுத்தும்போது அந்த தொடுதலை என் வலியை ஓரளவு மாற்றுவது போல தோன்றியது. வயிற்றில் கைகளால் தடவுவதோடு அந்த விரல்கள் என் தலையிலும் முடியிழைகளிலும் ஓடின.
இப்போது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிறதா? ஹம். கண்களை திறக்காமலே நான் முனகிக் கொண்டிருந்தேன். ஆடையை மாற்றிக்கொள். உனக்கு தேவையான எல்லாம் அந்த கபோர்டில் இருக்கிறது. எழுந்து போக முயன்றபோது அந்த கைகளை நான் இறுக்கமாக பிடித்தேன். நான் சொல்லவில்லை. பாதியில் முறிந்த என் வார்த்தைகளை அவர் மென்மையான புன்னகையுடன் பூர்த்தி செய்தார். எனது வாழ்க்கையின் பாதி நீயாக இருக்கிறாய். உனது உடலையும் மனதையும் அறிய மட்டுமல்ல, உன்னை அனுபவிக்க மட்டுமல்ல, உனது துயரங்கள் என்னுடையதாக மாறும்போதுதான் பாதிக்கு மேல் நாம் ஒன்றாகிறோம். உனது அசௌகரியங்கள் இனி எனது கவலைகளாகும். வலிகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளும்போது, அந்த வலிகள் ஒருவருக்கொருவர் ஆறுதலாக மாறும்போதுதான் தாம்பத்தியத்துக்கு ஒரு அர்த்தம் உண்டாகிறது. அந்நியத்தன்மையிலிருந்து மெல்ல ஆராதனையுடன் அந்த கண்களை பார்த்தேன். அதை புரிந்து கொண்டவர் போல் விதுவேட்டன் புன்னகைத்தார். ஆராதனை எனக்கு உன்னிடம் உள்ளது. ஒவ்வொரு மாதமும் இன்ச்சின்ச்சாக நீ வெந்து கொண்டிருப்பது ஒரு நாள் இந்த பூமியில் பிறக்க வேண்டிய என் குழந்தைக்காக அல்லவா? காதலை விட உன்னிடம் எனக்கு மரியாதை உள்ளது. தன் உடலை வலியால் நோகடித்து மற்றொரு உயிரை பாதுகாக்க, மற்றொரு உயிருக்கு பிறப்பு கொடுக்கக்கூடிய பெண்ணிடம் காதலை விட மரியாதை உள்ளது. எனக்கு ஆதரவு உள்ளது. அது எனக்கு பிறப்பு தந்த அம்மாவாக இருந்தாலும், என் குழந்தைக்கு பிறப்பு கொடுக்க வேண்டிய உன்னிடமாக இருந்தாலும். நிறைந்த கண்களுடன் புன்னகை தவழ என் நெற்றியில் முத்தமிட்டுக் கொண்டே விதுவேட்டன் சொன்னார். எனது முதல் முத்தம் அது உனக்கு இந்த நேரத்தில் தரப்படட்டும். ஒவ்வொரு முறையும் என் முத்தங்களும் தொடுதல்களும் உனக்கு மருந்தாக மாறட்டும். திருப்தியுடன் அந்த நெஞ்சில் சாயும்போது நான் உணர்ந்து கொண்டிருந்தேன், ஒரு பெண்ணை ஒரு ஆண் இப்படியும் அறிகிறான் என்று.